மான்மிகு அம்மா அவர்களை பொறுத்தவரையில் இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் அவருடன் உடனிருந்து பணியாற்றியவன் அம்மா அவர்கள் என்ன சொல்ல சொல்லுகிறாரோ என்ன பேச சொல்லுகிறாரோ அதை மட்டுமே தான் நான் பேசி வந்திருக்கிறேன் செயல்பட்டு வந்திருக்கிறேன் என்பதனை அனைவருக்கும் நன்றாகவே தெரியும் அண்ணன் வைகோ அவர்கள் மீது நான் மிகுந்த மரியாதையும் அன்பும் பற்றும் பாசமும் வைத்திருக்கிறேன் இன்றைக்கும் வைத்திருக்கிறேன் அவர் என்ன பேசினாலும் நான் அவர் மீது அன்போடு தான் இருப்பேன் மரியாதையோடு தான் இருப்பேன் நான் சொல்ல போகிற பதில் அவருக்குரிய பதில் அவர் மனது புண்படும்படியாக ஒரு சூழலை ஏற்படுத்தும் என்ற காரணத்தினால் நான் அந்த பிரச்சனைக்கு உள்ளே போக விரும்பவில்லை அரசியல் நாகரிகம் கருதி எந்த கருத்தை சொன்னாலும் அந்த கருத்து ஏனென்றால் இரண்டாயிரத்தி பதினொன்றில் நடந்த அந்த பேச்சு இன்று கிட்டத்தட்ட பதினான்கு ஆண்டுகள் ஆகிறது அதை இப்பொழுது பேச வேண்டிய நிலை ஏன் அண்ணன் அவர்களுக்கு வந்தது என்று எனக்கு தெரியவில்லை அந்த பிரச்சனையை அது பிரச்சனையாக அல்ல நான் தான் சொல்லுவேன் அவர் விரும்பினால் நான் பதில் சொல்ல வேண்டும் என்று விரும்பினால் நான் அதை சொல்லுவேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் பொதுவாகவே அருமையண்ணன்மிகு கழகத்தினுடைய இன்றைக்கு இருக்கின்ற கழகத்தினுடைய மூத்த முன்னோடி அவர்தான் செங்கோட்டையன் தான் கழகம் ஒன்றுபட வேண்டும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்தை எந்த நோக்கத்திற்காக உருவாக்கினார்களோ மாண்மிகு அவர்கள் அந்த நோக்கத்தை யாராலும் வெல்ல முடியாத இயக்கமாக இந்த இயக்கத்தை உருமாற்றினார்களோ அதில் ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையை கொண்டவர் மாண்மிகு அருமையண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் நானும் அவரும் பல நேரங்களில் வருடக்கணக்கில் மான்மிகு அம்மாவளின் சொல்படி அனைத்து பணிகளிலும் முன்னின்று நடத்தியவர்கள் என்பதை நான் பணியோடு தெரிவித்துக் கொள்கிறேன் அந்த வகையில் அவரும் நானும் என்னை போன்ற கழகத்தினுடைய தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகள் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகம் மாபெரும் இயக்கம் ஒன்றுபற்றி இருக்க வேண்டும் என்ற நல்லெண்ணத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களின் உரிமையை பாதுகாக்கின்ற குழுவாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற நாங்கள் இந்த இயக்கம் தொண்டர்களுக்காகத்தான் இதயதையும் டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கினார்கள் பின்பு அந்த இயக்கத்தை தொண்டர்களுக்கான இயக்கமாக உருமாற்றினார்கள் மாண்மிகு அம்மாவர்கள்தான் அவர்களும் புரட்சித் தலைவர் நடந்து வந்த பாதையில் தான் அந்த இயக்கத்தை மக்களின் இயக்கமாக கொண்டு சென்று கொண்டிருந்தார்கள் என்பதை அனைவரும் நன்றாக தெரியும் தான் நாங்கள் தொடர்ந்து எந்த தேர்தல் வந்தாலும் அதை வெற்றி பெற வேண்டிய ஒரு சூழ்நிலையை நல்ல சூழ்நிலையை புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் புரட்சித்தலை ஆன்முகமாக உருவாக்கினார்கள் அந்த வகையில் இன்றைக்கும் நானும் அருமையண்ணன் செங்கோட்டையன் அவர்களும் கழகத்தினுடைய மூத்த நிர்வாகிகளும் தலைமை கழகத்து நிர்வாகிகளும் கழகம் இணைய வேண்டும் என்றுதான் நாங்கள் மட்டுமல்ல தமிழகத்தினுடைய மக்கள் அனைவரும் இந்த இயக்கத்தில் இருக்கின்ற இரண்டு குடி தொண்டர்களும் இன்றைக்கு கண்ணீர் விட்டு அழுது கொண்டு இருக்கிறார் ஒன்று இயக்கம் இயக்கம் ஒன்றுபட வேண்டும் என்று அந்த வகையில் அண்ணன் செங்கோட்டையன் எடுத்திருக்க முயற்சி வெற்றி பெறும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன் பாரதிய ஜனதா கட்சி இந்திய திருநாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற கிட்டத்தட்ட பதினெட்டு மாநிலங்களில் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிறார்கள் அந்த வகையில் அம்மாவிடம் மிகுந்த பாசமும் நம்பிக்கையும் கொண்டிருப்பார்கள் இன்றைக்கு மாண்பு பாரத பிரதமர அனைத்து இந்திய அன்னார முன்னேற்றங்களும் என்ற இயக்கம் ஒன்றுபட வேண்டும் என்றுதான் அவரும் மாண்பகு நடைபெற வேண்டும் என்று நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் மற்ற விருது எல்லாம் மாற்றிக்கொள்ளலாம் அல்லது ரத்து செய்திருக்கலாம் காலத்திற்கிறப்பதாக மாற்றிக்கொள்ளாமல் இருக்கிறது ஆனால் ஒரே ஒரு விதியை மட்டும் மாற்றக்கூடாது என்று மாண்மிகு புரட்சித் தலைவர் அவர்கள் வரையற்ற சொல்லியிருக்கிறார்கள் கழகத்தினுடைய பொதுச்செயலாளர் பதவியை அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய அடிப்படை தொண்டர்கள் தான் தங்களுடைய வாக்குரிமை மூலம் தேர்தல் மூலமாக தேர்வு செய்யப்பட வேண்டுமையும் என்று உச்சநீதிமன்றம் வழிகாட்டுதல் இருக்கிறோம் அந்த வழிகாட்டுதலின்படி இன்றைக்கு நாங்கள் அந்த வழக்கையும் நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம் தொண்டர்களுக்காக எனக்கு தான் பதவி வேணும் என் கூட இருப்பவருக்கு தான் பொதுச் செயலாக வேண்டும் என் கூட இருப்பது தான் முதலமைச்சராக உட்பட யாரும் எந்த பதவியும் கேட்கவில்லை தொண்டர்களின் உரிமையை பறிக்கப்பட்ட உரிமையை தொண்டர்களின் உரிமையை காக்குன்ற குழுவாகத்தான் நாங்கள் செயல்பட்டு சார் முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கம் திமுக இணைய போவதாக ஒரு தகவல் உங்க எந்த காலத்திலும் அவர் கொள்கைக்காக தன் நிலையை உயர்த்தி கொண்டிருப்பவர் எந்த காலத்திலும் திரு வைத்தியலிங்கம் அவர்கள் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தின் இன்றைக்கு நாங்கள் சட்டப் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோமோ அந்த இயக்கத்தான் இணை ஒருங்கிணைப்பாக இருக்கிறார் எந்த காலத்திலும் அவர் எந்த இயக்கத்திற்கும் போக மாட்டார் என்பதை நான் உறுதியாக சொல்கிறேன் அவரவர்கள் மனதில் இருப்பதை இதயத்தில் இருப்பதை வெளியில் சொன்னால்தான் நாம் ஏதாவது கருத்து சொல்ல முடியும் நீங்கள் ஒரு யூகத்தின் அடிப்படையை சொல்லிக்கொண்டிருக்கிறீர்கள் அனைவரும் இந்த இயக்கம் யாரால் வளர்க்கப்பட்டது யாரால் நாங்கள்லாம் வளர்ந்தோம் என்ற நிலையில் நினைத்து பார்த்தால் இந்த இயக்கம் மான்மிகு அம்மா அவர்கள் சொன்னது போல பல நூறாண்டுகள் ஆனாலும் இந்த இயக்கத்தான் இயக்கம் தான் ஆட்சியில் அமரும் என்று சொன்னார்களே அந்த இயக்கம் அந்த எண்ணம் ஈடேற வேண்டும் என்று சொன்னால் கழகம் இணைய வேண்டும் இணைவதே வேறு வழியே இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்